ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ கம் கணபதியாய நமக. இன்றைக்கு நட்சத்திர பிறந்த நாள் மற்றும் தேதி பிறந்த நாள் கொண்டாடுபவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். wathanamtv நேயர்களே, இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படிங்கிற நிகழ்ச்சியின் மூலம் நான் உங்கள் ஜோதிடர் பச்சையப்பன் பிகாம் ஆஸ்ட்ரோ. வணக்கம். பஞ்சாங்க குறிப்பிலிருந்து இன்றைய நாள் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். ஆங்கிலம் 9/1/2024, தமிழ் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 24ஆம் திருநாள் செவ்வாய்க்கிழமை. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் இரவு 9:12 வரை, அதன் பிறகு மூலம். திதி தேய்பிறை திரையோதசி திதி இரவு 10:26, அதன் பிறகு சதுர்தசி திதி. சந்திராஷ்டமம் பரணி நட்சத்திரம் உள்ள மேசராசிக்காரர்களுக்கு இரவு 9:12 வரை சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, இரவு 7 மணி முதல் 8 மணி வரை, இரவு 10:30 மணி முதல் 12 மணி வரை. திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்றைய கிரகநிலை: thanushu லக்னம், லக்னத்தில் சூரியன், செவ்வாய், புதன், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு, மேசத்தில் குரு பகவான், கன்னியில் கேது, விருச்சகத்தில் சந்திரனுடன் சுக்கிர பகவான். mesham முதல் மீனம் வரையுள்ள 12 ராசி பலன்களை நாம் விரிவாக பார்ப்போம். மேச ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். உங்கள் ராசிக்கு சனி பகவான் பலமாக உட்கார்ந்து கொண்டிருப்பதால் புதியவர்களின் நட்பு இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கும். பிரபலங்களும் இன்றைக்கு உங்களுக்கு அறிமுகமாவாங்க. ஆறாம் இடத்துல கேது வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால நீங்க எதிரிகள் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்ககிட்ட வந்து இன்னைக்கு மன்னிப்பு கேட்பாங்க. ஏற்கனவே உள்ள கோர்ட்டு கேஸு அதையெல்லாம் வந்து நல்ல தீர்ப்பு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரமும் இன்னைக்கு நல்லா விறுவிறுப்பா இருக்கும். எதிர்பார்த்த லாபம் எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். பரணி நட்சத்திரம் உள்ளவர்களுக்கு இன்றைக்கு இரவு 9:12 வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் எங்க போனாலும் தடங்களா இருக்குதுங்க, எதுவுமே நடக்க மாட்டேங்குது. 99.1% வந்து எல்லாமே நிக்குது. சில நேரங்கள்ல யோசித்து கொண்டு இருப்பீங்க. செல்ஃப் டிரைவிங் பண்றவங்க கொஞ்சம் கவனமா பார்த்து வண்டியை ஓட்டுங்க. பரணி நட்சத்திரக்காரங்க வியாபாரத்திலையும் உத்தியோகத்திலையும் இன்னைக்கு கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. இன்றைக்கு நீங்க வெளியூர் பயணங்களை தவிர்ப்பதும் நல்லது. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நிதானம் தேவைப்படும் நாள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கும். உறவினர்கள் நண்பர்களுடைய அன்பு தொல்லையும் இருக்கும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தத்தில் இன்றைய நாள் பொறுமை தேவைப்படும் நாளாக அமையும். ரிஷப ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். உங்கள் ராசியின் அதிபதியான சுக்கிரன் உங்களை நேரடியாக பார்க்கிறாரு. எல்லா வகையிலும் இன்றைக்கு வெற்றி உண்டு. தைரியமா சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. இனிமேலும் நாம தலையை சாய்ச்சிட்டு போகக்கூடாது. நமக்கு சேர வேண்டிய உரிமைகள், நமக்கு சேர வேண்டிய சொத்து பத்துக்கள் எல்லாத்தையும் நாம கேட்டு வாங்கணும்னு முடிவுக்கு இன்னைக்கு நீங்க வருவீங்க. உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல சூரியனும் புதனும் மறைஞ்சு கிடக்கிறதுனால குடும்பத்துல அடுத்தடுத்து செலவுகள் இருக்கும். வெளிநாடு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு வெளிநாட்டுல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. 11ஆம் இடத்துல ராகு இருப்பதால் வியாபாரம் இன்னைக்கு விறுவிறுப்பா இருக்கும். எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோக ஸ்தானாதிபதியான சனி பகவான் வலுத்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறதுனால உத்தியோகத்துல கூட வேலை பார்க்கறவங்க உங்களுக்கு ஆறுதலா இருப்பாங்க. மூத்த அதிகாரிகள் குறை சொல்லணுமே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நீங்க கண்டுக்காம விட்டீங்கன்னா நலமா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இன்றைக்கு நெருக்கம் அதிகரிக்கும். உங்கள் பிள்ளைகளாலும் உங்களுக்கு இன்றைக்கு நிம்மதி உண்டு. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமா இருக்குதுங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கும். கொஞ்சம் வேலை சுமை இருக்கும். மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.
பொன்னகர் மைசூர் NH ரோட்டில் அமைந்துள்ளது. DTCP அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள். சர்வே எண் 16/1, DTCP number 146/2023. Sikkarasampalayam பேருந்து நிறுத்தத்திலிருந்து புதூர் செல்லும் வழியில் ஒரு பர்லாங்கு தொலைவில் அமைந்துள்ளது. அனைவரும் வாங்கும் வகையில் மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளது. பொன்னகரின் சிறப்பம்சங்கள்: அனைத்து மனைகளும் வாஸ்து முறையில் அமைந்துள்ளது. குடிநீர் தொட்டி 20,000 லிட்டரில் அமைந்துள்ளது. மனையில் குடிநீர் வசதி, தார்ச்சாலை வசதி அமைக்கப்பட்டுள்ளது. சோலார் மின்விளக்கு மற்றும் மின்சார மின்விளக்கு அமைந்துள்ளது. கான்கிரீட் வடிகால் அமைக்கப்பட்டுள்ளது. மனைப்பிரிவை சுற்றிலும் காம்பவுண்ட் பாதுகாப்பு வசதியுடன் கூடிய லேஅவுட் வசதி அமைந்துள்ளது. மனையில் இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் புகழ்பெற்ற பண்ணாரி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. மனையில் இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் சுற்றுலா தலமான பவானி சாகர் அணை உள்ளது. சாரு மெட்ரிகுலேஷன் பள்ளி, வட்டார போக்குவரத்து அலுவலகம், பெட்ரோல் பங்க் மிக அருகாமையில் அமைந்துள்ளது. தனவாசி ரோட் முருகன் கோவில் அடிவாரத்தில் அமைந்துள்ள 1 கோடி சிவலிங்க ஆலயத்திற்கு 2 கிலோமீட்டர் தொலைவில் மனை அமைந்துள்ளது. மனைகள் குறைந்த விலையில் அனைவரும் வாங்கும் வகையில் விற்பனைக்கு உள்ளது. மனைகள் வாங்கிட வங்கிகள் மூலம் 70% கடன் வசதி செய்து தரப்படும்.
இடம் அமைஞ்சிருக்கு.
தொடர்புக்கு செல் 7788992914.
வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி raasi டிஜிட்டல். உங்கள் இல்ல அனைத்து சுப நிகழ்ச்சிகளை அதிநவீன கேமராவினை கொண்டு பல வருட அனுபவம் வாய்ந்த கலைஞர்களை கொண்டு traditional video, traditional photography, candid video, candid photography, pre wedding shoot, post wedding shoot, model photo shoot, ad film shoot, மேலும் NT photo album, cine style video editing மற்றும் drone, spot mixing, LED display வசதி மூலம் உங்கள் நிகழ்வை படமாக்க த raasi டிஜிட்டல். மேலும் லைவ் ஸ்ட்ரீமிங் மூலம் உலகம் முழுவதும் உள்ள உங்கள் உறவினர்களுக்கு கொண்டு சேர்க்க raasi டிஜிட்டல். தொடர்புக்கு the Raasi digital, Bhavani Sagar, cell 9688909644, 9360432317. மின்னஞ்சல் therasidigital@gmail.com. Facebook the Raasi digitals, YouTube the Raasi digital. வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி raasi டிஜிட்டல்.
பெண் என்றாலே அழகு. அப்படிப்பட்ட பெண்ணின் அழகை மேலும் அழகாய் காட்டிட நம்ம சத்தியமங்கலத்துல ரொம்பவே சிறந்த முறையில் செயலாற்றி வரும் Divi's beauty parlour and training centre பெண்களுக்கான அழகு சிகிச்சைகள் மிகவும் சிறப்பாக எந்தவித பக்க விளைவுகளுமின்றி ஹெர்பல் முறைகள் செய்யப்படுகிறது. டாண்ட்ரஃப் ட்ரீட்மெண்ட், பெயின் அகற்றுதல், முடி உதிர்வு சிகிச்சை, மரு கருவளையம் அகற்றும் சிகிச்சை, கரும்புள்ளி, முக சுருக்கம் மற்றும் கலர் இம்ப்ரூவ்மெண்ட் ட்ரீட்மெண்ட் என அனைத்தும் லேட்டஸ்ட் மிஷின்கள் மூலம் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மேலும் அனைத்து விதமான மணப்பெண் அலங்காரம் செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் கவரிங் நகை செட்டுகள் வாடகைக்கு கிடைக்கும். திவ்யஸ் பியூட்டி பார்லர் அகாடமியில் pre basic beautician course, makeup artist course, diploma in beautician என அனைத்தும் சிறந்த முறைகள் குறைந்த செலவில் கற்றுத்தரப்படுகிறது. மேலும் பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. Divi's beauty parlour and training centre, Venkateswara complex, Karattur road, bus stand back side, Sathyamangalam and 9566980521. Divi's beauty parlour and training centre.
மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். நெருப்பு கிரகங்கள் உங்களை நேரடியாக பார்க்கறதுனால நேரம் தவறாம தூங்குவது, தூங்கும் நேரத்தில் வேலை செய்வதை தவிர்த்து விடுங்க. ஆறாம் வீட்டில் சுக்கிரனுடன் சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால எவ்வளவு கடன் பிரச்சனை இருந்தாலும் அதை தீர சந்திரன் வழிவகை செய்து தருவார். பாகியஸ்தானாதிபதி சனி பகவான் வலுத்து உட்கார்ந்துருக்காரு. அதனால வீடு மனை வாங்குறதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
உங்க பட்ஜெட்டுக்கு நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி பாக்குறீங்க. தை பிறந்த உடனே உங்களுக்கு வழி பிறக்கும். வியாபாரம் இன்றைக்கு நல்லாவே இருக்குது. நல்ல லாபம் எல்லாம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளேயும் நல்ல அந்யோன்யம் அதிகரிக்கும். உத்தியோகத்திலையும் இன்னைக்கு உயர் அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. உங்கள் பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டு. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சின்ன சின்ன செலவுகள் வரும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அற்புதமா இருக்குது, சாதிச்சு காட்டுவீங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் நாளாக அமைகிறது. கடக ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். அஷ்டமச்சனி ஒரு பக்கம் இருக்கிறதுனால சாவியை இங்க தானே வச்சோம், எங்க போச்சு அப்படின்னு சொல்லி வீடு பூரா தேடிட்டே இருப்பீங்க. அதனால எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வச்சுக்க பழகிக்கிட்டீங்கன்னா நலமாக இருக்கும். உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் இருப்பதால் நாம நம்ம வேலையை பார்த்துட்டு போனா கூட நம்மளை பத்தி என்னென்னமோ கதை கதையா பேசுறாங்க. சில நேரம் அதெல்லாம் நினைச்சா சிரிப்பா இருக்குது, சில நேரங்கள்ல வருத்தமா இருக்குதுன்னு மனசுக்குள்ள சொல்லிக்கொண்டு இருப்பீங்க. சூரியன் உங்களுக்கு பலமா இருக்குதுங்க. எந்த சிக்கல் வந்தாலும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. நீங்க திறமைசாலி என்பதை நிரூபிப்பீங்க. போட்டிகள்ல வெற்றி உண்டு. கௌரவ பதவிகள் தேடி வரும். குடும்பத்திலையும் சந்தோஷம் உண்டு. வியாபாரம் அருமையா இருக்கும். கூடுதல் லாபம் எல்லாமே கிடைக்கும். உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் எல்லாம் விலகி உத்தியோகத்துல இன்னைக்கு நிம்மதி கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமா இருக்குதுங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலையும் பணவரவு, பதவி, வெற்றி உண்டு. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதா அலைச்சல்கள் இருக்கும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தத்தில் இன்றைய நாள் சுப செலவுகள் தரும் நாளாகவும் திடீர் பயணங்கள் தரும் நாளாகவும் அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். உங்கள் ராசியின் 11ஆம் வீடான லாபஸ்தானத்தின் அதிபதி புதன் 6ஆம் வீட்டிலிருந்து 7ஆம் வீட்டுக்கு போய் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால தொட்ட காரியங்கள் எல்லாம் சுலபமா நிறைவேறும். பண வரவுகள் இன்றைக்கு உண்டு. மனசுல இருந்த பாரத்தை எல்லாம் இறக்கி வச்சு அப்பாடா இப்பதான் நிம்மதியா இருக்கு, நல்ல ஒரு மன நிம்மதியை இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்கலாம். உங்கள் ராசியை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கிறாருங்க. உங்க ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. நேரத்துல சாப்பிடுவது, நேரத்துல தூங்குவது, அது எல்லாம் இப்ப அவசியமாகுதுங்க. 5ஆம் இடத்துல சூரியனும் புதனும் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறதுனால உங்க பிள்ளைகளோட ஆரோக்கியம், அவங்களோட படிப்பு, அவங்க உத்தியோக விஷயங்கள், அவங்க எதிர்காலம், அது எல்லாம் நல்ல விதமா நடக்கணும்னு போட்டி நிறைந்த உலகத்துல ஜெயிச்சிருவாங்களான்னு அப்படிங்கிற ஆதங்கம் ஒரு பக்கம் இருக்குங்க. 4ஆம் இடத்துல சந்திரனுடன் சுக்கிரன் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாரு. வீடு விற்கிறது, வீடு மனை வாங்குறது, அதற்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. வியாபாரமும் உத்தியோகமும் இன்றைக்கு நல்லாவே இருக்குதுங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு சின்ன சின்னதா செலவு வரும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டு, வெற்றி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்களும் திடீர் யோகங்களும் தரும் நாளாக அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் சுக்கிரனும் சந்திரனும் உட்கார்ந்து கொண்டிருப்பதால் புது முயற்சிகள் வெற்றி அடையும். எங்க போனாலும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்கும். மும்பை விட இப்ப எல்லோரும் உங்களை மதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு முக்கியத்துவமும் தர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்ன? நீங்க வளர்ந்துகிட்டே இருக்கீங்க. சனி பகவான் வலுத்து உட்கார்ந்து கொண்டு இருப்பதால் பிள்ளைகளுக்கும் வாரிசுகளுக்கும் உதவுற மாதிரி நாம ஏதாவது சேமிக்கணும், ஒரு சொத்தை வாங்கணும், பொருளை வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் மனசுக்குள்ள ஓடிக்கொண்டே இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீட்டில் உங்க ராசியின் அதிபதி புதன் உட்கார்ந்து கொண்டு இருப்பதால் புது வேலைக்கெல்லாம் முயற்சி செய்யலாம், கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு எல்லாம் இருக்குது. அதே போல் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சனி பகவான் வலுத்திருப்பதால் பிள்ளைகளின் கல்யாண விஷயமா நீங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க. நல்ல வாழ்க்கை துணைக்கான ஜாதகம் இன்றைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. வியாபாரம் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஓஹோன்னு இருக்குதுங்க. நல்ல லாபம் எல்லாம் கிடைக்கும். உத்தியோகத்துல இருந்து வந்த சின்ன சின்ன தடங்கல்கள் எல்லாம் இன்றைக்கு சரியாகும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களே இன்றைக்கு அமோகமா இருக்குது, சாதிச்சு காட்டுவீங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களே சின்ன சின்னதா அலைச்சல்கள் இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களே இன்றைக்கு வெற்றி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தத்தில் இன்றைய நாள் எதிர்பாராத நன்மைகள் தரும் நாளாக அமையும். துலாம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். உங்கள் ராசிக்கு பலம் சேர்க்கிற வகையில ராகு உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார். எல்லா வகையிலும் இன்றைக்கு வெற்றி உண்டு. எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல சூரியன் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால திடீர் பணவரவு, செல்வாக்கு, கௌரவ பதவிகள் இது எல்லாம் கிடைக்கிறதுக்கு அந்த மாதிரி அதிர்ஷ்டகரமான நிலையை நீங்க எதிர்பார்க்கலாம். புதன் 3ஆம் இடத்துல மறைஞ்சு கிடக்கிறதுனால தந்தையுடைய ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. குரு பகவானுடைய அருள் பார்வை உங்க மேல பட்டுக்கிட்டே இருப்பதனால வியாபாரத்துல பங்குதாரர்களிடம் இருந்த சலசலப்பெல்லாம் விலக ஆரம்பிக்கும். வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும். உத்தியோகத்துல இருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் அது எல்லாம் இன்னைக்கு சரியாகும். பெரியவங்க ஆசீர்வாதமும் இன்றைக்கு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க, ஜெயிச்சு காட்டுவீங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன அலைச்சல்களும் சோர்வும் கலப்பும் இருக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தத்தில் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக அமைகிறதுங்க. ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.
Ponnagar Mysore NH ரோட்டில் அமைந்துள்ளது. DTCP அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள். சர்வே எண் 16/1, DTCP number 146/2023. Sikkarasampalayam பேருந்து நிறுத்தத்திலிருந்து புதூர் செல்லும் வழியில் ஒரு பர்லாங்கு தொலைவில் அமைந்துள்ளது. அனைவரும் வாங்கும் வகையில் மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளது. பொன்னகரின் சிறப்பம்சங்கள்: அனைத்து மனைகளும் வாஸ்து முறையில் அமைந்துள்ளது. குடிநீர் தொட்டி 20,000 லிட்டரில் அமைந்துள்ளது. மனையில் குடிநீர் வசதி, தார்ச்சாலை வசதி அமைக்கப்பட்டுள்ளது. சோலார் மின்விளக்கு மற்றும் மின்சார மின்விளக்கு அமைந்துள்ளது. கான்கிரீட் வடிகால் அமைக்கப்பட்டுள்ளது. மனைப்பிரிவை சுற்றிலும் காம்பவுண்ட் பாதுகாப்பு வசதியுடன் கூடிய லேஅவுட் வசதி அமைந்துள்ளது. மனையில் இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் புகழ்பெற்ற பண்ணாரி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. மனையில் இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் சுற்றுலா தலமான பவானி சாகர் அணை உள்ளது. சாரு மெட்ரிகுலேஷன் பள்ளி, வட்டார போக்குவரத்து அலுவலகம், பெட்ரோல் பங்க் மிக அருகாமையில் அமைந்துள்ளது. தனவாசி ரோட் முருகன் கோவில் அடிவாரத்தில் அமைந்துள்ள 1 கோடி சிவலிங்க ஆலயத்திற்கு 2 கிலோமீட்டர் தொலைவில் மனை அமைந்துள்ளது. மனைகள் குறைந்த விலையில் அனைவரும் வாங்கும் வகையில் விற்பனைக்கு உள்ளது. மனைகள் வாங்கிட வங்கிகள் மூலம் 70% கடன் வசதி செய்து தரப்படும்.
இடம் அமைஞ்சிருக்கு.
தொடர்புக்கு செல் 7788992914.
வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி raasi டிஜிட்டல். உங்கள் இல்ல அனைத்து சுப நிகழ்ச்சிகளை அதிநவீன கேமராவினை கொண்டு பல வருட அனுபவம் வாய்ந்த கலைஞர்களை கொண்டு traditional video, traditional photography, candid video, candid photography, pre wedding shoot, post wedding shoot, model photo shoot, ad film shoot, மேலும் NT photo album, cine style video editing மற்றும் drone, spot mixing, LED display வசதி மூலம் உங்கள் நிகழ்வை படமாக்க த raasi டிஜிட்டல். மேலும் லைவ் ஸ்ட்ரீமிங் மூலம் உலகம் முழுவதும் உள்ள உங்கள் உறவினர்களுக்கு கொண்டு சேர்க்க raasi டிஜிட்டல். தொடர்புக்கு the Rasi digital, Bhavani Sagar, cell 9688909644, 9360432317. மின்னஞ்சல் therasidigital@gmail.com. Facebook the Rasi Digitals, YouTube the Rasi Digital. வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி raasi டிஜிட்டல்.
பெண் என்றாலே அழகு. அப்படிப்பட்ட பெண்ணின் அழகை மேலும் அழகாய் காட்டிட நம்ம சத்தியமங்கலத்துல ரொம்பவே சிறந்த முறையில் செயலாற்றி வரும் Divi's beauty parlour and training centre. பெண்களுக்கான அழகு சிகிச்சைகள் மிகவும் சிறப்பாக எந்தவித பக்க விளைவுகளுமின்றி ஹெர்பல் முறைகள் செய்யப்படுகிறது. டாண்ட்ரஃப் ட்ரீட்மெண்ட், பெயின் அகற்றுதல், முடி உதிர்வு சிகிச்சை, மரு கருவளையம் அகற்றும் சிகிச்சை, கரும்புள்ளி, முக சுருக்கம் மற்றும் கலர் இம்ப்ரூவ்மெண்ட் ட்ரீட்மெண்ட் என அனைத்தும் லேட்டஸ்ட் மெஷின்கள் மூலம் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மேலும் அனைத்து விதமான மணப்பெண் அலங்காரம் செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் கவரிங் நகை செட்டுகள் வாடகைக்கு கிடைக்கும். திவிஸ் பியூட்டி பார்லர் அகாடமியில் pre basic beautician course, makeup artist course, diploma in beautician என அனைத்தும் சிறந்த முறைகள் குறைந்த செலவில் கற்றுத்தரப்படுகிறது. மேலும் பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. Divi's beauty parlour and training centre, Venkateswara complex, Karattur road, bus stand back side, Sathyamangalam and 9566980521. Divi's beauty parlour and training centre.
விருச்சக ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாருங்க. கேட்டை நட்சத்திரத்துல இன்று இரவு 9:12 வரை சந்திரன் பயணம் செய்கிறாரு. கேட்டை நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. அலைச்சல்கள் இருக்கும், சின்ன சின்ன விவாதங்கள் இருக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவு பரவாயில்ல. உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள், போட்டிகள் இது எல்லாம் இருந்து கொண்டே இருக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் நல்லாவே இருக்குங்க, வெற்றி உண்டு. உங்களுக்கு உத்தியோகமும் வியாபாரமும் நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி இன்றைக்கு இருக்கும். அனுசம் நட்சத்திரக்காரர்கள் நேற்று சிடுசிடுன்னு இருந்தீங்க, ஆனா இன்றைய தினத்துல சந்தோஷமா இருப்பீங்க. மனசுக்குள்ளேயும் ஒரு நிம்மதி இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்றைய தினம் பொறுமையாக இருக்கணும். அடுத்தவங்க ஏதாவது சொன்னா கோவப்பட்டு பொங்கி எழுந்து உங்க உடம்ப கெடுத்துக்காதீங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போவதும் நல்லது. சில நேரங்கள்ல காதிருந்தும் கேட்காத மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா இன்னும் நலமா இருக்கும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக அமைகிறது. thanushu ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். உங்க ராசியின் அதிபதியான குரு பகவான் 9ஆம் பார்வையாக உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இது பாகிய பார்வைன்னு சொல்லுவாங்க. உங்க முகத்துல இருந்த சின்ன சின்னதா சுருக்கங்கள் அது எல்லாம் விலக ஆரம்பிக்கும். சின்னதா ஒரு இளமை உங்க முகத்துல எட்டி பார்க்கும். என்னங்க நாளுக்கு நாள் அழகாகிட்டே போறீங்க, ஏதாவது ஸ்பெஷல் ஃபுட் எடுத்துக்கிறீங்களான்னு மற்றவங்க உங்களை பார்த்து கேட்கறக்கும் வாய்ப்புள்ளது. உங்கள் ராசிக்குள்ள சூரியனும் புதனும் உட்கார்ந்து கொண்டிருப்பதால் சில நேரங்களில் கோவப்பட வேண்டி இருக்கும். எவ்வளவு பொறுமையா பேசினாலும் என்னையே ஏமாத்திட்டு போறாங்க, அதனால் தாங்க அவர்கிட்ட கோவப்பட்டு பேசினேன் அப்படின்னு சிலரை நினைத்து மற்றவர்களிடம் சொல்வது உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே அந்யூன்யம் இன்றைக்கு அதிகரிக்கும். உங்கள் பிள்ளைகளால் சின்ன சின்ன செலவுகள் ஒரு பக்கம் இருக்கும். வியாபாரம் பொறுத்த வரைக்கும் பரவாயில்லைங்க. நாம உழைக்கிற உழைப்புக்கும் கொடுக்கிற பொருளுக்கான தரத்துக்கும் இன்னும் கொஞ்சம் அதிக லாபம் வந்தா நல்லா இருக்குமேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அடுத்தடுத்து வரும் நாட்களில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்குங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல ஆர்வமா இருப்பீங்க. எல்லா வகையிலையும் உங்களுக்கு செல்வாக்கு உண்டு. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குங்க, சாதிச்சு காட்டுவீங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்க ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு வெற்றி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தத்தில் இன்றைய நாள் தடைகள் நீங்கி வெற்றி தரும் நாளாக அமையும். மகர ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். நீங்க வியந்து போன சில காரியங்கள் அதெல்லாம் இன்றைக்கு வெற்றிகரமா முடியும். முடியாததை முடித்து காட்டும் வல்லமை உங்களுக்கு இன்றைக்கு கிடைக்கும். உங்க ராசியின் அதிபதி சனி பகவான் ரெண்டாம் வீட்டுல உட்கார்ந்து கொண்டு இருப்பதனால சாதுரியமான பேச்சால சாதிச்சு காட்டுவீங்க. அதே போல் ராகுவும் வலுவாக இருப்பதனால் வேற்றுமொழிக்காரங்க, வெளிநாட்டுல இருக்கிறவங்க அவங்க மூலமா சில உதவிகள் எல்லாம் கிடைக்கும். வரவேண்டிய பணம் அது எல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளே நெருக்கம் உண்டு. வியாபாரம் இன்றைக்கு நல்லாவே இருக்குங்க. கூடுதல் லாபம் எல்லாம் கிடைக்கும். பாக்கி தொகைகள் எல்லாம் இன்றைய தினத்துல வசூலாகும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ரொம்ப நல்லா இருக்குது. கூடுதலாக வேலை சுமை ஒரு பக்கம் இருந்தாலும் மூத்த அதிகாரிகளிடம் நல்ல பேர் எடுக்கிற மாதிரி சில வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அற்புதமா இருக்குங்க, சாதிச்சு காட்டுவீங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதா அலைச்சல்கள் இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு பணவரவும் செல்வாக்கும் உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தத்தில் இன்றைய நாள் எதிர்பாராத யோகத்தை தரக்கூடிய நாளாக அமையுங்க.
கும்பராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். உங்கள் ராசிக்கு யோகாதிபதியான புதனும் சுக்கிரனும் பலமாக உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அதனால எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம் மனசுக்குள்ள இருக்கும். ஏழரை சனியில ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கிறதுனால எல்லாம் முடியற மாதிரி போய் கடைசியில நிக்குதே, கை கெட்டினது வாய்க்கு எட்டலையே, சில நேரங்கள்ல கலங்கிட்டு இருப்பீங்க. உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற சிவாலயங்களுக்கு போய் பைரவருக்கு விளக்கு ஏத்திட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த தடங்கல்கள் எல்லாம் விலக ஆரம்பிக்குங்க. குரு பகவான் மூணாம் வீட்டுல இருக்கிறதுனால ஒரு பக்கம் புதிய முயற்சியில எல்லாம் வெற்றி தான். ஆனாலும் எடுத்த எடுப்பிலேயே அந்த வெற்றியும் கிடைக்க மாட்டேங்குதே, ஏக்கமும் ஒரு பக்கம் இருந்து கொண்டு இருக்கும். சூரியன் பலமாக இருக்கிறதுனால அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எதுவாக இருந்தாலும் நல்லபடியாக முடியும். வியாபாரம் இன்றைக்கு ரொம்ப நல்லாவே இருக்குங்க. எதிர்பார்த்த லாபம் எல்லாமே கிடைக்கும்.
உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நல்ல பேர் இருக்குதுங்க. அதிகாரிக மட்டும் இல்லைங்க, அடிமட்டத்துல இருக்கிறவங்க வரைக்கும் உங்களுக்கு ஆதரவு பெருகும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களே, இன்றைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குங்க. குடும்பத்தோட வெளியிடங்களுக்கு போயிட்டு வருவீங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக சோர்வும் கலப்பும் உண்டுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு வெற்றி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். பூர்வீக சொத்து விவகாரமா நீங்க இன்றைக்கு பேசலாம். பாகப்பிரிவினை நல்லபடியாக முடியறதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏழரை சனியில விரயச்சனி நடந்து கொண்டிருப்பதால் வீட்டை இடிச்சிட்டு கட்டலாமா, இல்ல கொடுத்துட்டு வேற வீடு வாங்கலாமா என்ற யோசனைகள் எல்லாம் இருந்து கொண்டு இருக்குது. கட்டிய வீடு வாங்குவது இன்னும் கொஞ்சம் நல்லது. சுக்கிரன் உங்களுக்கு சாதகமா 9வது இடத்துல இருக்கிறாரு. அதனால வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் ஒரு பக்கம் இருக்கும். அதே போல கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் அதிகரிக்கும். 7ஆம் இடத்துல கேது உட்கார்ந்து கொண்டு இருப்பதால் ஏதாவது மாறி மாறி சின்னதா குழப்பங்கள் வரும். ராசிக்குள்ளாரையே ராகு இருப்பதால் அலர்ஜி, இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுவது நல்லது. உங்க ராசியின் அதிபதியான குரு பகவான் 2ஆம் இடத்துல உட்கார்ந்து கொண்டிருப்பதால் வரும் நாட்கள்ல விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு உள்ளது. உத்தியோகமும் வியாபாரமும் இன்றைக்கு நல்லாவே இருக்குதுங்க. உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அற்புதமா இருக்குங்க, சாதிச்சு காட்டுவீங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு வெற்றி உண்டு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு சின்ன சின்னதா அலைச்சல்கள் இருக்கும், செலவினங்களும் இருக்கும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக அமைகிறது. 12 ராசி பலன்களையும் நம்ம விரிவா பார்த்தோங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.